உங்கள் அனைவரின் மீதும் இறைக்கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நண்பர்களே, 2026 நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நாம என்ன நூலை பார்க்க இருக்கிறோம் என்றால், இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழக முஸ்லிம்களின் பங்களிப்பு அப்படிங்கிற ஒரு நூல் குறித்து சில செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது சுமார் 266 பக்கங்களை உள்ளடக்கியது. இந்த நூலை தொகுத்தளித்தது M.A. Sardar MA படிச்சிருக்கிறாங்க அவங்க. இவங்க யார் அப்படின்னாக்கா, இந்த நூலில் பல இடங்களில் சொல்லப்படக்கூடிய மதுரை சுதந்திர போராட்ட தியாகி ஜனாப் ஹாஜி முகமது மௌலானா சாஹிப் அவர்களுடைய பெயரர் இவர். அதனால இந்த நூலை வந்து அவர் வந்து தொகுக்கிறதுல வந்து அவருக்கு வந்து மிகச்சிறந்த முறையில் உண்டான ஒரு வழி கிடைச்சிருக்குது. சரி, விடுதலை போராட்டில் தமிழக முஸ்லிம்களின் பங்களிப்பு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நான் வந்து சொல்றதுக்கு உண்டான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. டிசம்பர் 12ஆம் தேதி 1946வது ஆண்டு வாக்கில் இந்தியாவிற்காக நிரந்தர அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று ஏகமனதாக தீர்மானம் செய்யப்பட்டு அதற்கு தலைவராக அண்ணல் BR Ambedkar அவர்கள் தலைமையில் நியமிக்கப்பட்டார்கள். சுமார் 2 ஆண்டு காலங்கள், 11 மாதங்கள், 18 நாட்கள் அயராது பாடுபட்டு பல இடங்களில் பல செய்திகளை, பல நாட்டினுடைய தகவல்கள், சட்டத்திட்டங்களை ஆய்வு செய்து பல்வகையிலான வடிகட்டுதல்களுக்கு பிறகு, வாத விவாதங்களுக்கு பிறகு 1950வது ஆண்டு ஜனவரி 24ஆம் தேதி அன்றைய பிரதமர், பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களது தலைமையில் இருந்திருக்கக்கூடிய இருந்த சுமார் 308 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்து ஏகோபித்த ஆதரவின்படி 1950வது ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்தியாவிற்கென்று நிரந்தர அரசியலமைப்பு சட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு குடியரசு தினமாக அங்கீகரிக்கப்பட்டு நாடெங்கிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. 75 ஆண்டுகளையும் கடந்து நம்முடைய நாடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை பல கட்டங்களில் முன்னெடுத்து சென்றிருக்கிறது. இந்த தருணத்தை பார்க்கின்ற போது குடியரசு தினத்திற்கும் அதுபோல விடுதலை போராட்டத்திற்கும் மிகப்பெரிய அளவிலான பங்கு இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிய முடிகின்றது. விடுதலை போராட்டத்திற்கான பங்களிப்புகளில் மன்னர்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்கள், பாளையக்காரர்கள், அதற்கு அடுத்தபடியாக அரசியல் அமைப்பு, அரசியல் அதிகாரத்திற்கு வந்து அங்கிருந்து தலைவர்கள் எல்லாம் போராடி வெவ்வேறு பகுதிகளில் சாமானியன் முதற்கொண்டு மிக பெரும் தலைவர்கள் வரைக்கும் போராடி, அல்லது சாமானியன் ஒரு தலைவராக உருவாகி போராடி, அல்லது போராடி உருவாகி எப்படியெல்லாம் நமக்கு வந்து 1947 வந்து சுதந்திரம் கிடைச்சிருக்கு. சரியா? இதில் வந்து தமிழக முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத வந்து இந்த நூலாசிரியர் வந்து நமக்கு ரொம்ப அழகா சொல்றாரு. இது சுமார் வந்து ஒரு 266 பக்கங்களை உள்ளடக்கியது. இது வந்து ஒரு செராக்ஸ் காப்பி தான் இது என்கிட்ட இருக்குது. ஒரு தேவைக்காக நான் இப்போ புரட்டுகின்ற பொழுது அந்த நூலை வந்து முழுவதுமாக வாசிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. சுமார் 27 அத்தியாயங்கள் இந்த நூலில் வந்து இருக்குது. இது ரொம்ப அழகாக ஒவ்வொரு அத்தியாயத்தின் கீழாக அந்த 27 அத்தியாயத்திற்கும் கீழாக எவ்வளவு எவ்வளவு முஸ்லிம்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் தமிழகத்தில் அப்படிங்கிற செய்தியை வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்தது சுதேசி இயக்கம். அடுத்ததாக வந்து 1905 முதல் 1916 வரை நடந்த நிகழ்வுகள். அடுத்து 1916 ஏற்பட்ட ஹோம் ரூல் இயக்கம், லக்னோ உடன்பாடு, ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஹிலாஃபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், 1921 வருடத்திய முக்கிய நிகழ்வுகள், 1921 மலபார் பிரச்சினை, மகாத்மா காந்தியடிகள் ஒற்றை ஆடைக்கு மாறுதல், 1921 ஸ்ரீபாரத ஆசிரமம், 1921 முதல் 1929 வரை தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள், சட்ட மறுப்பு இயக்கம், 1930 நடந்த உப்பு சத்தியாகிரகம், 1930 மதுரை கோரிப்பாளையம் கள்ளுக்கடை மறியல் போராட்டம், ஹரிஜன இயக்கம், 1935 வருட இந்திய அரசியலமைப்பு சட்டம், தொழிற்சங்க போராட்டம், இதெல்லாம் மதுரையிலும் உண்டானது. இதெல்லாம் தனிநபர் சத்தியாகிரகம், இரண்டாம் உலகப் போரும் தமிழக முஸ்லிம்களும், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, பாகிஸ்தான் பிரச்சனை, 1942 பாகிஸ்தான் பிரிவினை எதிர்ப்பு மாநாடுகள், 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம், தமிழக முஸ்லிம்களின் பங்கு, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய INA படையில் தமிழக முஸ்லிம்களுடைய பங்களிப்பும், இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட தமிழக கவிஞர்கள், கலைஞர்கள், பத்திரிகை துறையினர் மற்றும் முக்கிய தலைவர்கள், தமிழகத்தில் மாவட்டந்தோறும் சிறை சென்ற விடுதலை வீரர்கள், இந்தியா சுதந்திரம் பெற்றது போன்ற 27 தலைப்புகளின் கீழாக இதில் சுமார் 26 தலைப்புகளிலும் தமிழ்நாட்டினுடைய முஸ்லிம்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வந்து ஒரு செய்தியை பார்த்தோம். மதுரையில் வந்து 1957 நபர்கள் இந்திய விடுதலைக்காக வந்து பாடுபட்டிருக்கிறாங்கன்ற செய்தியும் நமக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தகவல்களாக அவ்வளவு அழகாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
இதுல வந்து இந்த நூலை வந்து இவர் உருவாக்குவதற்கு தொகுப்பதற்கு சுமார் 65 நூல்கள், அடுத்ததாக வந்து அரசு ஆவணங்கள், செப்பேடு, பல விஷயங்களை வந்து இவர் வந்து குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாரு. கல்வெட்டுகள், அதாவது அன்றைய காலகட்டத்தில் 1920, 30, 40, 50 இது இந்த காலகட்டத்தில் இருந்த சுதந்திர போராட்ட பெரும் பெரும் தலைவர்களுடைய கல்வெட்டுகள், அங்கங்கே அவருடைய சிலைகள் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து படமாகவும் வந்து இணைச்சு ஒரு செய்தியாகவும் அதிலே வந்து குறிப்பிட்டு காட்டியிருக்காரு. சுமார் 100 பக்கங்களுக்கு மேலாக வந்து படங்கள் இருக்குது, கருப்பு வெள்ளையில இருக்குது, அந்த இதெல்லாம் இருக்குது. தகவல்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் அவ்வளவு அற்புதமான தகவல்களை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதுல நிறைய பெரிய அளவிலான பங்களிப்பு வந்து இதுல வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் பத்திரிகை துறையிலையும் இருக்கட்டும் பெரிய அளவிலான இருக்குது. அடுத்ததாக கள்ளுக்கடை மறியல் போராட்டத்துல வந்து மதுரை கோரிப்பாளையம் அமெரிக்கன் கல்லூரியில படித்து கொண்டிருந்த ஒரு மாணவரும் வந்து அங்கு பலியாயிருக்கிறாரு. அடுத்ததாக அவர் வந்து மாணவர்களை போராட தூண்டினார் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் கைதும் ஆகியிருக்கிறார்ன்ற ஒரு செய்தி வந்து ரொம்ப அற்புதமாக படுறாங்க. மாணவருடைய எழுச்சி, அதுபோல உத்தமபாளையம் மாணவர் ஒருவரும் வந்து கைதாகியிருக்கிறார். இப்படி மாணவர்களுடைய எழுச்சி எந்த அளவிற்கு வந்து இருந்திருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும், காங்கிரஸ் பேரியக்கம் எந்த அளவிற்கு வந்து விடுதலை வேட்கையில் பெரிய அளவிலான பங்களிப்புகள் இருக்குதுங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுல நாம வந்து இந்த சுதந்திரத்திற்கான ஒரு முன்னெடுப்பாடுகள்ல வந்து சில செய்திகளை வந்து என்னால் வந்து இந்த நூலை வாசிக்கின்ற பொழுது சில செய்தி வந்து என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாம வந்து அன்றைய காலகட்டங்கள்ல வந்து பிரிட்டிஷ் இங்கிலாந்துக்கு நாம வந்து அடிமையாக இருந்தோம். மக்கள் எல்லாருமே அடிமையாக இருந்திருக்கிறாங்க. அதுல அவர்கள் அந்த அடிமைத்தனம் நம்மை செய்கின்ற பொழுது நம் மீது ஒவ்வொரு அடக்குமுறைகளாக சட்டங்களாக நம் மீது திணித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு சட்டத்தை உதாரணத்துக்கு ரவுலட் சட்டம், அதை திணிக்கின்ற பொழுது அதை எதிர்த்து மாநிலத்திலோ அல்லது இந்திய தலைநகரங்களிலோ வந்து ஒரு தலைவர் காந்தி போன்ற உள்ளிட்ட தலைவர்கள் யாரேனும் ஒருவர் குரல் கொடுக்கின்ற பொழுது அது செவிவழி செய்தியாகவோ பத்திரிகை வாயிலாகவோ வேறு ஏதேனும் ஒரு வகையிலாக வந்து நாடு முழுவதும் அது பரவுது. பல்வேறு இடங்கள்ல மிகப்பெரிய அளவிலான கொந்தளிப்பை உண்டாக்குது. அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இன்னும் ஒரு பிரச்சனை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டால கொண்டு வரப்படுது. ஒரு சட்டம் அப்படிங்கிற பேர்ல வந்து கொண்டு வரப்படுது. அதற்காகவும் இன்னொரு தலைவருடைய ஒரு அனுமானத்திலேயோ அவர்களுடைய பிரகடனத்தை காங்கிரஸ் பேரியக்கம் பிரகடனம் செய்து அதற்காகவும் மக்கள் கிளர்ந்திருக்கலாகும். அதாவது இந்த இரண்டுக்கும் சேர்ந்து அவங்க போராடுறாங்க. அடுத்ததாக மூணாவது ஒரு பிரச்சனை, அடுத்ததாக நான்காவது பிரச்சனை, இந்த நான்குக்குமாக ஐந்துக்குமாக ஆறுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் வந்து போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. இதுல வந்து விடுதலை போராட்டத்துல வந்து அந்தந்த ஒரு குக்கிராமம் முதற்கொண்டு நகரம் முதற்கொண்டு பேரூராட்சி முதற்கொண்டு டவுன் முதற்கொண்டு மாநிலம் முதற்கொண்டு ஒட்டுமொத்த இந்தியா வரைக்கும் உண்டான பல்வேறு மக்கள் அந்தந்த பகுதி மக்கள் தலைமையேற்று அல்லது வந்து மிக முக்கியமான பங்கு ஆற்றி மிகப்பெரிய அளவிலான சேவைகளை எல்லாம் வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்கன்றதை பார்க்க முடியுது. அதில் வந்து 1939லேருந்து 42 45 வரைக்கும் வந்து இரண்டாம் உலகப் போர் நடக்குது. அந்த போர் சமயத்தில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆணையை வந்து வெளியிடுறாங்க. அதாவது இந்திய மக்கள் எல்லாரும் யாரெல்லாம் வந்து அந்த இராணுவத்திற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வந்து போராட்டத்தில் அந்த போரில் வந்து கலந்து கொள்ளணும்ட்டு. உடனடியாக காங்கிரஸ் பெரியக்கம் வந்து யாரும் இந்த போரில், இந்திய பெரும்போரில் கலந்து, இந்திய இந்த பிரிட்டிஷ் இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொள்ளக்கூடாது, இந்தியர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, அதை ஆதரிக்கவும் கூடாது, அதற்கு நிதியும் வழங்கக்கூடாது, நிதி திரட்டவும் கூடாதுன்னு ஒரு பெரிய அளவிலான பிரகடனத்தை பண்ணி நாடு முழுவதும் பெரிய அளவில் வந்து அதை வந்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. அந்த வகையில வந்து தமிழ்நாட்டில் அதிலும் குறிப்பாக மதுரையிலும் கூட பெரிய அளவிலான போராட்டங்கள் எந்த அளவுக்குன்னா, இது இந்த நூலை வாசிக்கின்ற பொழுது காரைக்குடி, மானாமதுரை, அந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து அரசு இயந்திரமே முடங்கி போய் இராணுவம் வர வைக்கப்பட்டு நிகழ்வு வந்து கட்டுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அது போலவே வந்து மதுரையில் அந்த சமயத்துல வந்து அப்துல் காதர் அப்படின்னு நினைக்கிறேன், காங்கிரசினுடைய ஒரு தலைவராக ஒருத்தர் இருந்திருக்கிறார். மாவட்டத்தில் ஒரு பொறுப்புல வந்து அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து தலைவராக இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவாகவும் இருந்திருக்கிறார். அவரும் வந்து போராடி தீவிரமாக ஈடுபட்டார் அப்படிங்கிறதுக்காக வந்து கைதாகி ஒரு வருடம் அல்லது 6 மாத காலங்கள் வந்து அவர் வந்து சிறையில் இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல தான் ஒரு மாணவரும், உத்தமபாளையத்தை சேர்ந்த ஒரு மாணவரும் கைதாகி ஒரு வருடம் அல்லது 6 மாதங்கள் சிறை தண்டனை பெற்று 500 ரூபாயெல்லாம் வந்து அபராதம்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதே சமயத்துல அந்த மில் தொழிலாளிகள் பிரச்சனை விஷயத்துல வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து எம்எல்ஏவும் இருந்திருக்கிறாங்க. அவர்களும் வந்து மதுரை மௌலானா சாஹிப் அவர்களோடு இணைந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து இங்க மதுரையில வந்து தீர்வு கண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து இருக்குது. ஆக இந்திய சுதந்திரத்திற்காக தமிழ்நாட்டு மக்களுடைய பங்களிப்பு அளப்பரியது. அதிலும் குறிப்பாக இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு மிகச்சிறந்த முறையில வந்து தங்களுடைய போராட்டங்களையும் வந்து ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வந்து எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஆக இந்திய இறையாண்மைக்கு ஏதேனும் ஒரு இழுக்கு ஏற்பட்டது என்றால் அதற்காக அஹிம்சா வழியில் தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்யக்கூடிய இருப்பும் பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கின்றது. அந்த தவறை இந்திய குடியரசுக்கு, அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய வகையில் எவர் நடந்து கொண்டாலும், அவர் அந்நிய நாட்டவராக இருந்தாலும் சரி, ஒரு இந்தியனாகவே இருந்தாலும் சரி, எவர் நடந்து கொண்டாலும் ஒரு இந்திய குடிமகனாக யார் வேண்டுமானாலும் அதற்குண்டான எதிர்ப்பை கண்டிப்பான முறையில் வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறத இந்த நூல்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நூல்.
இது வந்து நூல் வடிவில் இருக்கின்றதா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. அநேகமாக வந்து அந்த நூலாசிரியர் M.A. Sardar அவர்களை வந்து தொடர்பு கொண்டு கேட்கணும். கேட்டுட்டு இந்த செய்தியை வந்து பதியணும். இதுதான் ஒரு நூலாசிரியர் பற்றின சிறிய குறிப்பும் வந்து இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் அலிமுல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.